அதாவது நேர்மையான வழியில் போனாக்கா வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லாத மாதிரி கூட தோணும். நேர்மையான வழியில் நம்ம வாழ்க்கையை கடந்து போனோம்னா வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணும் அந்த அளவுக்கு. அதே நேரத்தில் நம்ம நேர்மை இல்லாத வழியில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை வந்து ஏதோ பெரிய பேரின்பங்களை உள்ளடக்கியது, அப்படி பேராசை பிடிக்க, அதாவது குறுகிய உணர்ச்சிகள்லாம் வந்துடும். குறுகிய உணர்ச்சி, சாதாரண விஷயத்துக்காக கூட வந்து சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரி போவோம். நேர்மையான வழியில் நீங்கள் வாழ்க்கை கடந்து போனால், அட இதுக்காக வாடா சண்டை போடுறீங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கைனா ஒன்றுமே கிடையாது, அதுக்கு போயிட்டு ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சுட்டுக்கிட்டு எதுக்கு இந்த இது அப்படின்னு தோணும். இப்போ நேர்மையான வழியில் போனால் நமக்கு ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு புரிதலே, ஒரு அமைதியான புரிதல் ஏற்படுகிறது. அதே நீங்கள் தவறான வழியில் போனால் சாதாரண விஷயம் கூட, சின்ன கல் கூட பெரிய மலையாக தெரியும். உதாரணத்துக்கு இப்போ வந்து திருடங்க இருக்காங்க. நீங்கள் நேர்மையான வழியில் பணத்தை சம்பாதிச்சிங்கன்னா பணங்கிறது ஒன்றுமே இல்லைன்னு தோணும். பணத்துக்காக போயிட்டு எதுக்கு ஏமாற்றணும் மற்றவங்கள, நேர்மையான வழியில் பணத்தை சம்பாதிக்கலாம், பணன்றது ஒன்றுமே இல்லை, அதுக்காக போட்டுக்கிட்டு நம்ம மற்றவங்கள ஏமாற்றணுங்கிற அவசியம் இல்லை, மற்றவங்கள ஏமாற்றி தான் அதுக்கு பட்டினியாகவே கிடக்கலாம் அப்படின்னு கூட தோணும். அந்தளவுக்கு பணன்றது ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணும். பணத்துக்காக வாடா இந்த மாதிரி கேவலமான வேலைகளெல்லாம் நிறைய பேர் கேவலமான வேலைகள்லாம் செய்கிறாங்கல்ல, பணத்துக்காக திருடுறது, கொலை பண்ணுறது. அதாவது நேர்மையற்ற வழிகளில் நீங்கள் போனீங்கன்னா பணங்கிறது உங்களுக்கு வந்து பணத்துக்காக கொலை கூட பண்ணுவாங்க. இப்போ கொலை தொழிலெலாம் அப்படி தானே. கொலை தொழில்னால் இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு யாரை கொலை பண்ணோம், ஓ இவரையா கொலை பண்ணோம், கொலை பண்ணிடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு துணிகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பணங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா தெரியுது பாருங்கள். பணம், அந்த கொலை தொழில் செய்கிறவளுக்கு பணம் என்பது ஏதோ மிகப்பெரிய பிரமாணம், ஏதோ பயங்கரமாக தெரியுது அவங்களுக்கு. ஒரு கொலை பண்ணதுக்கு ஒரு 2 லட்சமோ 1 லட்சமோ தராங்க அப்படின்னா அந்த 1 லட்சமோ 2 லட்சமோ அல்லது 50,000மோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒன்றாக தெரிகிறது. பணம் என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒன்றாக தெரிகிறது. அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் அவங்க இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்க நேர்மையற்ற வழிகளில் போகிறாங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நேர்மையற்ற வழிகளில் போகிறாங்க. அதனால்தான் அந்த பணங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒன்றாக தெரிகிறது, பிரம்மாண்டமானதாக தெரிகிறது. அந்த பணத்துக்காக என்ன எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. எதை வேணாலும் செய்யலாங்கிற அந்த நிலைக்கு வர்றாங்க. அதே நேரத்தில் ஒருத்தர் நேர்மையான வழியில் பணத்தை சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு பணம் ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னா கூட அவருக்கு வருத்தம் இருந்தால் கூட அது அப்படியே மறைஞ்சிரும். அதுக்காக சரி போயிடுச்சு, நம்ம கவனக்குறைவால் திருட்டு நம்ம தவற விட்டுட்டோம், திருடிட்டாங்க அப்படின்னு நினச்சி அதை மறந்துடுவாங்க. எக்காரணம் கொண்டும் மற்றவங்க பணத்துக்கு ஆசைப்படாமல் அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால் நேர்மையான வழியில் போயிட்டாக்கா பணங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. அதனால தான் நேர்மையற்ற வழிகளில் நாம் போகும்போது நமக்கு வாழ்க்கைங்கிறது ஏதோ மிகப்பெரிய ஒன்று மாதிரி தெரியும். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒன்று, அரிதான ஒன்று நமக்கு கிடச்சிருச்சு வாழ்க்கை அப்படின்னு தோணும். அதனால் நேர்மையான வழியில் போயிட்டா வாழ்க்கைன்றது ஒன்றுமே இல்லை. அங்கே அப்போ வாழ்க்கையை எது அர்த்தப்படுத்துதுன்னா அன்பு, பாசம் அல்லது உதவி, மனுஷங்க ஒருத்தர் மனித தன்மையோடு இருப்பது, அதுதான் வந்து வாழ்க்கையை வந்து நாம் வாழ்வதை வந்து ஒரு அர்த்தப்படுத்துகிறது. ஒன்றுமே இல்லாமல் தோன்றுகிற இந்த வாழ்க்கையை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றுவது எதுன்னா அந்த மனிதத்தன்மை தான் அப்படின்னு தோணும். ஆனால் அதே நேரத்தில் நேர்மையற்ற வழியில் நீங்கள் வழிகளில் வாழ்க்கையை கடந்து போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பணங்கிறது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒன்றாக தெரியும். பணம் என்பது மிகப்பெரிய ஒன்றாக தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க. ஒரு ஒரு யாராவது உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா உங்களுக்கு கொலை வெறியே வரும். உங்களை வந்து பணத்தை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மேலே ஒரு கொலை வெறியே வரும். அந்த அளவுக்கு. அதே நீங்கள் சரியான வழியில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இழப்புகள், அதுக்காக இழப்புகளையும் வந்து நீங்கள் ஒரு விதமாக புரிஞ்சுப்பீங்க. ஓகே, இனிமேல் அது மாதிரி யார்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு நினைப்பீங்க, ஒரு பாடமாக கற்றுப்பீங்க. அப்படின்னா கூட ஒரு இழப்பு உங்களை வந்து ஒரு கொலைவெறி ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒன்று உங்களுக்கு கொண்டு போகாது. அதனால் வாழ்க்கையை எப்பவும் நேர்மையான வழியில் போனால் வாழ்க்கைங்கிறது ஒரு சாதாரண விஷயமா தெரியும். அந்த சாதாரணமான ஒரு வாழ்க்கைக்காகவா இவ்வளோ அக்கப்போர், இன்னும் இப்படி ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடக்குறாங்க இந்த மனுஷங்க? அப்போ காரணம் என்னென்னா, மனுஷங்க நேர்மையான வழியில் இந்த வாழ்க்கையை கடக்கவில்லை. அவர்கள் வாழுகின்ற வழி நேர்மையற்ற வழியாக இருக்கிறது. அதனால தான் இந்த வாழ்க்கையை வந்து அவங்க ஏதோ மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே விண்வெளிக்கெல்லாம் போகிறாங்க. ஓ ஆ ஊன்னு விண்வெளியெல்லாம் போய் காலை அங்கே போயெல்லாம் அங்கே என்ன இருக்குது, கடல் கடியில் என்ன இருக்குது, விண்வெளியில் என்ன இருக்குது, செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்குது, ஆ ஊ அப்படின்னு பயங்கர ஆராய்ச்சி. அடப்பாவி, இந்த வாழ்க்கைங்கிறத வந்து சாதாரணமாக சாதாரணமாக தெரியக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக இவ்வளோ முக்கியத்துவம், இவ்வளோ இது. காரணம், இவன் நேர்மையான வழியில் இந்த வாழ்க்கையை வாழவே இல்லை. சரி, என்னதான் நேர்மையற்ற வழியில் இந்த மனுஷங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்கன்னா, ஏற்றத்தாழ்வுகள், வேற்றுமைகள், எல்லாரும் ஒரே மாதிரி வாழலை. நீ சின்னவன், நான் பெரியவன், நீ வந்து தீண்டத்தகாதவர்கள், அல்லது நீ வறுமையாக, ஒருத்தன் வறுமையில் இருக்கான், ஒருத்தர் ஏழையாக இருக்கான், ஒருத்தர் பிச்சைக்காரங்களாக இருக்காங்க, ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்காங்க. இதான் நேர்மையற்ற வழி. பொது உடைமை தான் அனைவருக்கும் சமம், அனைவரும் சமம், அனைவரும் சமமாக வாழ்வது, இதுதான் வந்து நியாயம், நேர்மை. இதுதான் நேர்மையான வாழ்க்கை. எல்லாரும் சமமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு நீதி. ஆக மனுஷங்க வந்து எப்போ நேர்மையாக இருப்பாங்கன்னா, இந்த வாழ்க்கை சாதாரணமானது அப்படின்னு தோணணும். அப்போ தான் வந்து மனுஷங்க நேர்மையாக இருப்பாங்க. இல்லை நேர்மையாக இருக்கும்போது தான் அந்த வாழ்க்கை சாதாரணமானது அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து இப்படிப்பட்ட சாதாரணமான வாழ்க்கைக்காக நாம் மனுஷங்களை ஏமாற்றக்கூடாது, மனுஷங்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடாது, பிறருக்கு துன்பம் தராமல் வாழ்ந்துவிட்டு போய்விட வேண்டும் என்று தோன்றும். இந்த வாழ்க்கையை ரொம்ப பெருசாக நினைக்கும் போது தான், ரொம்ப பிரம்மாண்டமாக நினைக்கும் போது தான், அளவுக்கு அதிகமாக இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் இந்த மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, தான் வாழ்வதற்காக பிறரையெல்லாம் வந்து பிறர்க்கெல்லாம் துன்பம் தருகிறார்கள், பிறரை ஏமாற்றுகிறார்கள், பிறரிடமிருந்து திருடுகிறார்கள். அப்புறம் வந்து பிறரை அழித்தாவது தான் வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம நேர்மையான வழியில் போயிட்டாக்கா இந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப சாதாரணமானது. அந்த வாழ்க்கைக்காக நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ கஷ்டமா, என்னையா இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை என்ன பெரிய விஷயமா, பெருசாக என்ன, ஒன்றுமே கிடையாது. சாதாரணமாக இந்த ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ ஆராய்ச்சிகள், இவ்வளோ விண்வெளிக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க, செவ்வாய் கிரகங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கெல்லாம் போயிட்டுருக்காங்க, அங்கெல்லாம் கோள்களை விட்டு கொண்டுட்டுருக்காங்க. அப்புறம் சண்டை போடுறாங்க. சாதாரண ஒரு வாழ்க்கைக்காக ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கிட்டு ஏவுகணை தாக்குதல், அணு ஆயுதங்களோட வச்சு சண்டை போட்டுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து சண்டை போடலனாலும் ஒரு காலத்தில் நீ சாவத்தான் போகிற. எல்லாருமே சாவத்தான் போகிறாங்க, இயற்கையாகவே சாவத்தான் போகிறாங்க. அது கூட பொறுக்கலை. அந்த மாதிரி அந்த அவ்வளோ காலத்துக்கு கூட உன்னை வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு செத்து. காரணம் என்னென்னா, ஏன் இந்த மாதிரி சண்டை போடுறாங்க, ஏன் இந்த மாதிரி திருடுறாங்கன்னா, வாழ்க்கையை இவங்க ஏதோ பெரிய அதிசயமாக பார்க்குறாங்க.
ரொம்ப வாழ்க்கைக்கு ஒரு அளவு கடந்த முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அப்படியே பூத கண்ணாடி வச்சு இந்த வாழ்க்கையை பார்க்குறாங்க. ஐயோ எவ்வளோ பெருசுப்பா அந்த வாழ்க்கை, இந்த கண்ணாடியை வச்சு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி தான் இது லென்ஸு, அது பூத கண்ணாடி. அது என்ன பூத கண்ணாடி? நேர்மையற்ற பண்புகள் என்கிற அந்த பூத கண்ணாடி. பூத கண்ணாடிங்கிறது என்னென்னா நேர்மையற்ற பண்புகள். நேர்மையற்ற பண்பு எனப்படுகிற அந்த பூத கண்ணாடி வழியாக இந்த உலகத்தை பார்த்தா, அந்த வாழ்க்கையை பார்த்தா அது உங்களுக்கு பெருசாக தான் தெரியும், ரொம்ப பெருசாக தான் தெரியும். உடனே அதுதான் உண்மைன்னு நினச்சிக்காதீங்க. வெறுங்கண்ணால் பாருங்கள், அதுதான் நேர்மை. வெறுங்கண்ணால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சாதாரணமானது அப்படின்னு தோணும். அப்போ இந்த வாழ்க்கைக்காக நாம் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தோணும். அதனால் நேர்மையான வழி தான் எளிமையாக வாழ்வதற்கு, எளிமையான வாழ்க்கையை, எளிதாக ஒரு வாழ்க்கையை கடந்து போகிற அந்த வழியை காண்பிக்கும். நேர்மையற்ற வழிகளில் மனுஷங்க வாழ்கிறனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க, சுற்றி சுற்றி போகிறாங்க. அங்கே ஒரு ஊருக்கு நேர் வழி ஒன்று இருக்குது, 1 கிலோமீட்டரில் போயிடலாம் அந்த ஊருக்கு. ஆனால் அந்த ஊருக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, 1000 கிலோமீட்ரு 10,000 கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு போய் அந்த ஊரை போய் அடையிறாங்க. அந்த அளவுக்கு காரணம் என்னென்னா, இவங்கள்ட்ட வந்து ஒரு எளிதாக வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. கஷ்டப்படணும், சுற்றி போகணும். ஈஸியாக 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற அந்த ஈஸியாக அந்த ஊருக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து அதை இவங்களெல்லாம் ஏற்றுக்க முடியல. என்னால் ஏற்றுக்க முடியாதுப்பா, அவ்வளோ சீக்கிரத்தில் நான் இந்த ஊருக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போவேன், ரொம்ப சுற்றி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் அது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையாக தெரியுது. ரொம்ப சாதாரணமாக எளிமையாக வாழ்ந்துட்டாக்கா அவங்களுக்கு அது ஒரு வாழ்க்கையாகவே தெரில. ஒரு கிராமத்தில் வாழ்ந்து விட்டால் அவர்களுக்கு அது வாழ்க்கையாக தெரியவில்லை. நகரங்களில் வாழ வேண்டும், அதை பண்ணும் இதை பண்ணும். ஒரு விவசாயம் பண்ணிட்டா இவனால் வந்து அவனுக்கு அவன் மேலேயே அவனுக்கு வந்து நம்பிக்கை இல்லை. என்னது, நான் வந்து சாதாரணமான ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயம் செய்து கொண்டு அத்தோடு என் வாழ்க்கை முடிந்து போவதா அப்படின்னு சொல்லிட்டு அது அவ்வளோதான் வாழ்க்கையா? கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். இவ்வளோ சாதாரணமானதா வாழ்க்கை, இவ்வளோ சாதாரணமானதா, இவ்வளோ எளிதானதா வாழ்க்கை, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. வாழ்க்கைன்னா அது கஷ்டமாக இருக்கணும், நிறைய ஆபத்துகள் இருக்கணும், அபாயங்கள் இருக்கணும், அழிவுகள் இருக்கணும். அவ்வளோ ஈஸியாக நான் வந்து பாதுகாப்பாக வாழ்ந்து விடக்கூடாது. யாருமே அப்படி வாழ்ந்து விடக்கூடாது. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாழணும், சும்மா நாக்கு தள்ளணும், அந்த அளவுக்கு கஷ்டப்படணும். அப்போ தான் நான் நம்புவேன் இது மனுஷ வாழ்க்கைங்கிறது சாதாரணமான ஒன்றே கிடையாது அப்படிங்கிறதுக்காக அது எளிதாக தனக்கு தோன்றிவிடக்கூடாது. எளிதாக இருந்துச்சுன்னா அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், கஷ்டமாக இருக்கணும், எனக்கு கஷ்டப்பட்டால் தான் அது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு கிடக்குறாங்க. நேர்மையற்ற வழிகளில் போய் வாழ்க்கையை கஷ்டப்படுத்தி லோல் பட்டு அவஸ்தைப்பட்டு பிறரை எல்லாம் ஏமாற்றி பிறரை துன்புறுத்தி பிறரை சாகடித்து எப்படியாவது வாழ்ந்து விட வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் மக்கள் இருக்கிறார். எளிமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒன்றுமில்லாத இந்த வாழ்க்கையில் உள்ள அந்த தன்மையை இவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. வாழ்க்கையில் வந்து ஒரு ஒன்றுமில்லாத தன்மை என்பது இருக்கிறது. அதை உணர்ந்துட்டா இவங்களுக்கு ஏதோ முடியலை, அதை அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. இவ வாழ்க்கை என்பது இப்படி இருக்கக்கூடாது, அது பெருசாக இருக்கணும், பயங்கரமாக இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தால் தான் நான் அதை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நேர்மையற்ற வழிகளில் போய் வாழ்க்கையை பிரம்மாண்டமாக பார்த்து நேர்மையற்ற வழி என்கிற அந்த பூத கண்ணாடி வழியாக வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அந்த வாழ்க்கை பிரம்மாண்டமாக தெரியும் போது, ஆஹா வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும், இவ்வளோ கஷ்டம் பெருசாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டுட்ருக்காங்க.